நாகை நகராட்சி அலுவலகத்தில் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த அன்பு கரங்கள் திட்டம் குறித்து நகராட்சி உறுப்பினர்களுக்கு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, நகர்மன்ற துணைத் தலைவர் உள்ளிட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். என்னோட பேர் உமாதேவி. நான் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் பாதுகாப்பு அலுவலராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்திருக்கிறதுக்கான பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வார்டு அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம். நம்ம நகராட்சி அலுவலகத்திலேருந்து நம்ம ஆணையர் மேடம் வந்துட்டு அதுக்கான எஃபெக்ட் எடுத்து நமக்கு கமிட்டி ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கமிட்டியினுடைய செயல்பாடுகளை குறித்து ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட நாங்கள் சொல்றதுக்காக தான் இந்த டைம் கேட்டு நாங்கள் வந்திருக்கோம். ஆக்சுவலாக வார்டு அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு குழு பார்த்தீங்கன்னா நம்ம மகளிர் ஒரு சமூக நலன் மற்றும் சத்துணவு திட்டத்துறையின் கீழே அரசாணை ஐம்பதின் கீழே வந்துட்டு நம்ம இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இந்த கமிட்டியில நம்ம வார்டு அளவில் குழந்தைகளுக்கான பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்துல, குழந்தைகள் தொடர்புடைய இஷ்யூஸ் நம்ம ஐடென்டிஃபை பண்றோம் அப்படின்ற பட்சத்துல, ஏதாவது குழந்தைகளுக்கு தேவைகள் இருக்கும் பட்சத்துல வார்டுல எப்படி வந்துட்டு மாவட்ட நிர்வாகத்தை அந்த தகவலை தெரிவிக்கிறது, அந்த குழந்தைகளுக்கான பிரச்சனைகளை எப்படி சரி செய்யறது, ஒரு குழந்தைக்கு ஒரு மறுவாழ்வு நடவடிக்கை மேற்கொள்ளணும் அப்படின்னா அதுக்கான செயல்பாடுகள் என்னன்றத நம்ம ஒரு உறுதி செய்யக்கூடிய ஒரு கமிட்டி தான் இந்த வார்டு அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு குழு அப்படின்னு சொல்லி. அது ஜியோ அரசாணை ஐம்பதின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா வார்டு கவுன்சிலர் தான் அந்த கமிட்டியினுடைய தலைவராக வந்துட்டு செயல்படுறாங்க. அவங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு உறுப்பினர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க யார் யாருன்றதை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். எந்த வார்டோ அந்த வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையம், அந்த காவல் நிலையத்துல குழந்தை காவல் அலுவலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஆக்சுவலாக எல்லா காவல் நிலையத்திலுமே குழந்தைகள் தொடர்புடைய வழக்குகளை கையாளக்கூடிய ஒரு காவல் அதிகாரி வந்து அலுவலர் வந்து இருப்பாங்க. ஸோ அந்த அலுவலர் தான் இந்த கமிட்டியினுடைய உறுப்பினராக நம்ம அந்த அரசாணையின் கீழே நம்ம மீட் பண்றோம். ஸோ அதை தவிர்த்து அந்த வார்டுல இருக்கக்கூடிய நகர்ப்புற செவிலியர், அந்த சுகாதாரத்துல ஒன் ஆஃப் the உறுப்பினர். ஸோ நம்ம வார்டுல செயல்படக்கூடிய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் வந்து நியமனம் பண்றாங்களோ அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் இதுல உறுப்பினர். கூடிய மாணவர்கள் சுழற்சி முறையில் ஆக்சுவலா இந்த மாசம் ஒரு மீட்டிங் போது ஒரு ரெண்டு மூணு குழந்தைகள் வந்துட்டு அந்த பள்ளி குழந்தைகளுக்கான பிரதிநிதியா வந்துட்டு அவங்க பங்கேற்கிறாங்க அப்படின்னா அடுத்த மூணு மாசத்துக்கு ஒரு முறை அடுத்த கூட்டத்துல மற்ற ஒரு இரண்டு குழந்தைகள் வந்து குழந்தைகள் தொடர்புடைய பிரச்சனைகளை நம்மகிட்ட எடுத்து வந்துட்டு அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் வந்துட்டு நியமனம் பண்றாங்க. சாரி, மாவட்ட கூட்டத்துக்கு வர்றதா இருந்தாங்க. ஓகேங்க சார். ஸோ அதனால தலைமை ஆசிரியராக பரிந்துரை செய்யப்படக்கூடிய மாணவர்களும் அந்த கமிட்டியில வந்துட்டு உறுப்பினராக இருப்பாங்க. இதை இதை தவிர்த்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, அதாவது எங்களுடைய அலுவலகத்திலிருந்து ஒரு பணியாளர் வந்துட்டு இந்த கமிட்டியில உறுப்பினராக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா nagapattinam நகர உட்பட்ட இருக்கக்கூடிய அனைத்து வார்டுலையுமே வந்துட்டு என்னோட நேம் தான் நாமினேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்தடுத்த டவுன் பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி அந்த வார்டுனா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் வந்துட்டு அதுல ஒன் ஆஃப் the உறுப்பினராக வந்துட்டு இருப்பாங்க.
அஞ்சு லெவல்ஸ் ஆஃப் கமிட்டி வச்சு வச்சுருக்காங்க.
Municipal level, town panchayat, village, ward அப்படின்ட்டு ஒரு அஞ்சு லெவல்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த அஞ்சு லெவல் கமிட்டிஸ் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவை கூட்டம் கூடி அந்த லெவலில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும் கமிட்டி வந்து முடிவு பண்ணுவாங்க. ஸோ இதுக்காக தான் அந்த கமிட்டி வந்து மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவை வந்து கூட்டணும் அப்படின்னு வந்து ஜிஓ நமக்கு பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கமிட்டியில் யாரெல்லாம் மெம்பர்ஸ் இருக்காங்க இப்போ மேலே வாசிச்சிருப்பாங்க. இதுல இந்த ஜிஓ கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ திருமணங்களும் நடந்துட்டு இருக்குது. பட் நம்ம nagapattinam மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை திருமணங்கள் நமக்கு முன்னாடி ரிப்போர்ட் ஆகிறது கிடையாது. குழந்தை பிரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறமா தான் அந்த விஷயம் நமக்கு விஹெச்எம் மூலமாகவும் டாக்டர்ஸ் மூலமாகவும் வருது. ஸோ அந்த நிலையை நம்ம வந்து கண்டிப்பாக அறவே ஒதுக்கணும் நம்மளுடைய சொசைட்டிலேருந்து. அப்போ என்ன பண்ண முடியும்னா, நம்ம சுற்றி இருக்க நம்ம பக்கத்து வீட்லேயோ இல்லை சொந்தக்காரங்களுக்கோ இந்த மாதிரி ஏதாவது விஷயம் நடக்குதுன்னு தெரிஞ்சால் உடனடியாக நம்ம வந்து உங்கள் நாலேஜுக்கு தெரியப்படுத்தி அதை கவர்மெண்ட் ஆஃபீஸர் யாருக்கா ஒருத்தவங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா, இல்லை நீங்களே கூட போய் அந்த விஷயத்தை நிறுத்தலாம். ஏன்னா we are we are supposed to do that. அந்த கமிட்டிக்கு அந்த பவர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளே போய் அந்த குழந்தை திருமணத்தை வந்து நட நட தடுத்து நிறுத்திட முடியும். அப்படி தடுத்து நிறுத்தாத காரணங்களால தான் குழந்தை பிரெக்னென்ட் ஆகி டீனேஜ் பிரெக்னன்சி வரும்போது தான் நமக்கு ரிப்போர்ட் ஆகுது. ஸோ அந்த நிலை வந்து நம்ம ஒரு ஆரோக்கியமற்ற நிலை, அதை நம்ம கண்டிப்பாக வந்து ஒதுக்கணும். அதுக்கு உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் வேணும். அதுக்கு ஒரு சின்ன முயற்சி தான் இந்த கூட்டங்கள் வந்து சீரான இடைவெளியில.
தெரிக்கும். ஆதரவற்ற பிள்ளைங்க, பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைங்க இருப்பாங்க. இப்போ அவங்க கலாபரமாரி வார்டில் நேற்று ரெண்டு பிள்ளைங்க இருந்துச்சு. அந்த மேடம் மேடம் அந்த வார்டில் அந்த ரெண்டு பேர் பாருங்க, வேகமாக அந்த வீட்டில் அதெல்லாம் நிச்சயம் இருப்பாங்க.